அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி ஓராவது நோன்பை நாமெல்லாம் நோற்றிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமலான் மாதத்தினுடைய இறுதி பகுதியை நாமெல்லாம் அடைந்திருக்கின்றோம். ரமலானுடைய முந்திய இரண்டு பத்துக்களை விட இறுதியாக இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்கள் தான் மிகவும் சிறந்த நாட்கள் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுவார்கள். காரணம், ஆயிரம் மாதங்களை விட, ஆயிரம் மாதங்கள் அல்ல, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவான லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியமான இரவு இந்த கடைசி பகுதியில்தான் இருக்கிறது என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கண்ணியமான இரவை ஒருவர் பெற்று அந்த இரவிலே சிறிது அமல் செய்தாலும், இரவு முழுவதும் அல்ல, அந்த இரவில் கொஞ்ச நேரத்தில் குறைவான வணக்கத்தை ஒருவர் செய்தாலும் அவருக்கு அல்லாஹு கொடுக்கின்ற மகத்தான கூலி என்னவென்றால், ஆயிரம் மாதங்களை விட, ஆயிரம் மாதங்கள் அல்ல, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட அதிகமான மாதங்கள் ஒருவர் வணக்க வழிபாடுகள் செய்தால் அவருக்கு என்ன கூலியை அல்லாஹு கொடுப்பானோ அந்த கூலியை அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியமான இரவில் வணக்கம் செய்பவருக்கு அல்லாஹு கொடுப்பான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அந்த இரவு எங்கே இருக்கிறது? கடைசி பகுதியிலே எங்கே இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே இரண்டாயிரத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமலான. ரமலான் மாதத்தில் வரக்கூடிய கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படையான நாட்களில் லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இப்ப நேற்று இரவு இருபத்தி ஓராவது இரவு, நேற்று கூட லைலத்துல் கத்ராக இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இந்த ஐந்து நாட்களில் ஏதாவது ஒரு நாள், ஒரு இரவு லைலத்துல் கத்ராக இருக்கக்கூடும், இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார். இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியமான இரவில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனுடைய இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி கலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம் அப்படிங்கிற வசனங்களை ஆரம்பமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கின்றார். உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் இறங்குவதற்கு ஆரம்பித்த இரவுதான் இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியமான இரவு. லைலத்துல் முபாரக்கா என்றும் அல் குர்ஆனிலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத்து பொருந்திய ஒரு இரவில் அந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம். லைலத்துல் கத்ருக்கு மற்றொரு பெயர் லைலத்துல் முபாரக்கா. அரபியில பரக்கத்துனா என்ன அர்த்தம்? பரக்கத்துங்கிற வார்த்தைக்கு எந்த மொழியிலும் அதற்கு நிகரான மொழியாக்கம் செய்யவே முடியாது. பரக்கத் அப்படிங்கிறதுக்கு கில்லத்து ஷையி கசரத்துல் மன்ஃபஆ அப்படின்னு விளக்கம் கொடுப்பார்கள் அரபு மொழியிலே. பொருள் குறைவாக இருக்கும், ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்கும். லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒரு பத்து மணி நேரம் தான். அந்த பத்து மணி நேரத்துல ஒருத்தர் அரை மணி நேரம் வணக்கம் செய்தாலும் அரை மணி நேரம் என்பது குறைவான ஒரு நேரம், கில்லத்து ஷை. அப்ப அந்த குறைவான நேரத்தில் ஒருவர் வணக்கம் செய்தாலும் அதனால் கசரத்து மன்ஃபா, அதிகமான நன்மைகள். அதிகமான நன்மைகள் அப்படின்னா அரை மணி நேரம் அந்த இரவில் ஒருவர் வணக்கம் செய்தால் எண்பத் அதாவது எண்பத்தி மூன்று ஆண்டுகள், அதைவிட அதிகமான ஆண்டுகள். கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட என்று சொன்னால் எண்பத்தி மூன்று ஆண்டுகளை விட ஒருவர் வணக்கம் செய்தால், இடைவிடாமல் வணக்கம் செய்கின்றார். எண்பத்தி மூணு வருஷம் தூங்கல, சாப்பிடல, மலஜலம் கழிக்கல, ஊர் சுத்தல, வெளியூர்களுக்கு போகல, வேலைகளுக்கு போகல, எண்பத்தி மூன்று ஆண்டுகள் அவர் தொடர்ந்து வணக்க வழிபாடுகள் செய்தால் அவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அரை மணி நேரம் ஒருவர், அதுக்காண்டி அரை மணி நேரம் அமல் செஞ்சுட்டு போயிடக்கூடாது. உதாரணத்திற்கு நான் சொல்லி காட்டுகின்றேன், ஐந்து நிமிடம் அந்த இரவிலே குறைவான ஐந்து நிமிடம் வணக்க வழிபாடுகள் செய்தாலும் அவருக்கு ஆயிரம் மாதங்களை விட அதிகமான மாதங்கள் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பார். அதனால்தான் லைலத்துன் முபாரக்கா, பரக்கத்து செய்யப்பட்ட இரவு என்று அல்லாவே திருக்குரானிலே பெயர் சூட்டுகின்றார். குறைவான நேரம், அதிகமான நன்மை. ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல அஞ்சு நிமிஷம் நம்ம வணக்கம் செஞ்சா அஞ்சு நிமிஷத்துக்கு வணக்கத்துக்கு என்ன கூலியோ அதைத்தான் அல்லாஹ் தருவான். ஒரு மணி நேரம் நம்ம வணக்கம் செஞ்சோன்னா ஒரு மணி நேரத்துக்கு என்ன கூலியோ அதைத்தான் தருவான். அதே அரை மணி நேரம் வணக்கம் லைலத்துல் கத்ரி இரவிலே ஒருவர் வணக்கம் செய்தால் அவருக்கு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த கூலியை அல்லாஹ் கொடுப்பார். இப்ப அந்த இரவு எந்த இரவு என்பதில் தான் பிரச்சனையே இருக்கிறது. சமுதாயத்தில் வாழக்கூடிய நாம் இருபத்தேழாம் இரவுதான் லைலத்துல் கதிர் அப்படின்னு நம்ம முடிவு செஞ்சிட்டோம். மக்களை திருத்தவே முடியல. என்ன சொன்னாலும் அன்று இரவு மட்டும்தான் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள், பெண்கள் வீடுகளிலே அமல் செய்கிறார்கள். மற்ற இரவுகள்ல அது கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ரமலானில் ரமலானில் சொன்னதுனால லைலத்துல் கத்ரு ரமலான்ல தான் வரும். ரஜபல வராது, ஷாபான்ல வராது, ஷவ்வால்ல வராது, வேற எந்த மாதங்களிலும் வராது. சில பேர் சொல்றாங்கல்ல, எழுதி வச்சிருக்கிறாங்கல்ல, நாங்கள் ரஜபில் பெற்றுக்கொண்டோம் லைலத்துல் கத்ர் இரவை ரஜபு மாசத்துல பெத்துக்கிட்டாங்களாம்.
குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான கருத்துல இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், மின் ரமலான. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஹதீஸை நாம் திறந்து பார்க்க வேண்டும். மின் ரமலானன்னு சொன்னதுனால ரமலான்ல தான் அது வரும். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியமான இரவிலே நாம் இறக்கி வைத்தோம். வமா அதுராக்க மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் என்றால் என்ன? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரின், லைலத்துல் கத்ர் என்பதாகிறது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, அந்த இரவிலே அல்லாஹ்வின் அருளை கொண்டு மலக்குமார்களும் ரூஹும், ரூஹுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அந்த இரவிலே இறங்குகிறார்கள். பிஇத்னி ரப்பிஹிம், தங்கள் இறைவனின் கட்டளையை அனுமதியை கொண்டு அவர்கள் இறங்குகிறார்கள். இது எது வரைக்கும் இருக்கும்? ஃபஜ்ர் உதயமாகிற வரைக்கும் தான் அந்த லைலத்துல் கத்ர் இருக்கும். ஃபஜ்ர் உதயமாயிட்டா அந்த இரவு சென்று விடும். நாம என்ன சொல்றோம்? இருபத்தி ஏழாம் கிழமை இரவு தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லுகின்றோம். இருபத்தி ஏழுல கூட இருக்கலாம், மறுக்கல. இருபத்தி ஏழு தான் சொல்லக்கூட. நேற்று இரவு இருபத்தி ஒன்னு சென்றிருக்கலாம், நாளை இரவு இருபத்தி மூன்று அதிலே இருக்கலாம், இருபத்தி ஐந்துல இருக்கலாம், இருபத்தி ஏழுலையும் இருக்கலாம். பள்ளிவாசல்லாம் காலியாயிரும் இருபத்தி ஏழுக்கு பின்னால. அடுத்து ஒரு இரவு இருபத்தி ஒன்பது இருக்குது, அதுல கூட லைலத்துல் கத்ர் இருக்கலாம். இன்னைக்கு இளைய சமுதாயம் என்ன நினைக்குது? லைலத்துல் கத்ர்னா என்ன? பைக் எடுத்துட்டு ஓட்டணும், ஊர் ஊரா சுத்தணும், கடை வீதிகளில் போய் நின்று கதை பேசணும், பெண்கள்லாம் வீட்டுல உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கணும். இதுதான் லைலத்துல் கத்ரை இறை அந்த இரவை கழிக்கின்ற வணக்கம் என்பதாக நினைக்கிறார்கள். இன்னைக்கு எல்லா மகல்லாக்கள்லையும் சாப்பாடு போட ஆரம்பிச்சாச்சு. லைலத்துல் கத்ர் கடைசி பத்து நாட்களோ அல்லது ஒன்பது நாட்களோ வணக்க வழிபாடுகள்லாம் கிடையாது. எங்கடா சாப்பாடு போடுவாங்க, நம்ம சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு பைக் எடுத்து மனைவி மக்களோடு செல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும். கடைசி பத்து நாட்களிலே அல்லது இருபத்தி ஒன்பது நாட்களிலே நம்முடைய நம்முடைய நேரங்கள் வணக்கத்தில் தான் கழிய வேண்டுமே தவிர சாப்பாடு அங்க கிடைக்குமா அங்க கிடைக்குமா அப்படின்னு போறதுல இருக்கக்கூடாது.
இருபத்தி ஏழு தான் சொல்றதுக்கு சில பேர் சில காரணங்களை சொல்வார்கள். இந்த தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயத்தில் சூரத்துல் கதிர் அப்படிங்கிற தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயத்துல இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் வமாதராக்க மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் அப்படிங்கிற அத்தியாயத்துல வந்து லைலத்துல் கதிருங்கிற வார்த்தை மூன்று தடவை வருகிறது. லைலத்துல் கதிருங்கிறதுல வந்து ஒன்பது எழுத்துக்கள் இருக்கிறது. மூ ஒன்பதா இருபத்தி ஏழு, எப்படி கணக்கு போடுறாங்க பாருங்க. லைலத்துல் கதிருங்கிறதுல ஒன்பது எழுத்துக்கள் இருக்கிறது. ஒன்பது எழுத்துக்களை கொண்ட அந்த வார்த்தை வாக்கியம் மூன்று இடங்களிலே வருகிறது. ஒன்பதை மூணால பெருக்கணும் அப்படின்னா இருபத்தி ஏழு. அப்ப இருபத்தி ஏழுல தான் இருக்குதுன்னு அல்லாவே குரான்ல சொல்றான் அப்படின்னு சில பேர் பேசி வருவதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். தயவு செய்து அதை நம்பி மற்ற நாட்களை நாம் வீணாக்கி விடக்கூடாது. கடைசி பத்து நாட்களும் அல்லது ஒன்பது நாட்களும், ஏன்னா இப்ப ஒற்றைப்படையா ரெட்டப்படையா நமக்கு தெரியவே மாட்டேங்குது. நம்ம ஒற்றைப்படைன்னு நினைப்போம், அது ரெட்டப்படையா இருக்கலாம். ரெட்டப்படை நம்ம நினைப்போம், ஒற்றைப்படையா இருக்கலாம். அதனால கடைசி பத்து நாட்களும் அல்லது ஒன்பது நாட்களும் வணக்க வழிபாடுகளிலேயே நம்முடைய நேரத்தை கழித்தால் நிச்சயமாக அந்த லைலத்துல் கத்ரை நாம் பெற்றுக்கொள்ளலாம். எண்பத்தி மூன்று ஆண்டுகளை விட அதிகமாக வணக்கம் செய்த நன்மை கிடைக்கும். இப்ப இந்த சமுதாயத்திற்கு சராசரி வயது எவ்வளவு? மாபைன சித்தீன வசபை, அறுபதிலிருந்து எழுபது வரைக்கும் தான். எழுபது வயசு வரைக்கும் ஒருத்தர் வாழ்றான்னு வச்சுக்கிடுவோம். இந்த எழுபது வருஷ வாழ்க்கையில அவர் செய்த வணக்க வழிபாடுகளை கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு பத்து வருஷம் அல்லது இருபது வருஷம் தான் அவர் அமலை உருப்படியா செஞ்சிருப்பார். கல்யாணங்கள் அதை காரணம் காட்டி மாசக்கணக்குல தொழுகை விட்டிருப்பாங்க. பிரயாணம் அதை காரணம் காட்டி தொழுகை விட்டிருப்போம். வீட்டுல கல்யாணம் அல்லாத ஒரு மவுத்து அல்லது வேற ஏதாச்சும் விசேஷம், முதல்ல மூட்டை கட்டி வைக்கிறது தொழுகையை தான். இப்படியாக எழுபது ஆண்டுகள் வாழ்ந்த ஒருவருடைய வாழ்க்கையில் உள்ள வணக்க வழிபாடுகளை நாம் கூட்டி கழித்து பார்த்தால் வெறும் பத்து வருஷம், மிஞ்சி மிஞ்சி போனா இருபது வருஷம், அவ்வளவுதான் அவர் அமல் செஞ்சிருப்பார். ஏன்னா நம்ம தொழுக ஆரம்பிக்கிறதே ஐம்பது வயசுல தானே ஆரம்பிக்கிறோம். உட்கார்ந்தா எந்திக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, குனிய முடியாது, சஜா செய்ய முடியாது. அந்த பருவத்துல தான் தொழுகைக்கே நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படி இருக்கிற நிலையில எண்பத்தி மூணு வருஷம் வணக்கம் செய்த நன்மையை மொத்தமா அல்லாஹ் ஒரு இரவுல தாரான் அப்படின்னா அது ஒரு சாதாரண இரவா? அந்த இரவை நாம் வீணடிக்கலாமா?
ஒருத்தருக்கு அவருடைய ஆயுள்ல ஒரு பத்து லைலத்துல் கத்ர் உருப்படியா கிடைச்சிட்டா போதுமே. எண்ணூற்றி முப்பது ஆண்டுகளை விட அதிகமான ஆண்டுகள் அவர் அமல் செய்த நன்மை அவருக்கு கிடைத்துவிடும். எனவே சில பேருடைய தப்பான ஆதாரங்களை நம்பிக்கொண்டு, வாதங்களை நம்பிக்கொண்டு இந்த கடைசி நாட்களை நம்ம வீணாக்கி விடக்கூடாது. வணக்க வழிபாடுகளில் இந்த பத்து நாட்களையும் நாம் கழிக்க வேண்டும். குர்ஆன் ஓதலாம், திக்ர்கள் செய்யலாம், தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லலாம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதலாம், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அதை ஓதலாம், தொழுகலாம், பிரார்த்தனைகள் செய்யலாம், ஏதாவது ஒரு வணக்கம். அல்லாஹ்வுடைய திக்ர், திக்ர் அப்படின்னா அல்லாஹ் தான் சொல்றது மட்டுமல்ல, தொழுகையும் திக்ர் தான், குர்ஆன் ஓதுவதும் திக்ர் தான், பாவ மன்னிப்பு தேடுவதும் திக்ர் தான். அல்லாஹ் தானே நினைவு கூறுறோம். இந்த மாதிரி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டால் அல்லாஹ் அந்த இரவை லைலத்துல் கத்ர் இரவாக ஆக்கியிருந்தால் அந்த பாக்கியம் எனக்கு உங்களுக்கும் கிடைச்சிருமே. எவ்வளவு பெரிய நன்மை நமக்கு கிடைக்க நம்ம இழந்து கொண்டிருக்கின்றோமே. குர்ஆனும் ஹதீஸும் கூறுகின்ற காரணங்களை மட்டும், ஆதாரங்களை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ர் அப்படின்னாலே நிர்ணயம் செய்யப்படுகின்ற இரவுன்னு அர்த்தம், ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த இரவில்தான் நம்முடைய வாழ்நாள் நிர்ணயம் செய்யப்படுகிறது. எத்தனை வருஷம் வாழணும், இந்த வருஷம் இவனுக்கு மரணம் இருக்குதா, அந்த மரணம் தொழுகையிலையா, பயணம் செய்யும் பொழுதா, அல்லது தொழுது விட்டு வரும்போது எவனாச்சும் போட்டு தள்ளணுமா, இப்படி அல்லாஹ் என்ன செய்வானா, இந்த இரவில் தான் நிர்ணயம் செய்கின்றார். நம்முடைய வாழ்வாதாரம், நமக்கு திருமணம் நடக்க வேண்டுமா, நம்முடைய மனைவி எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும், ஒரு பெண்ணுக்கு கணவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், அந்த தம்பதிகளுக்கு குழந்தை சாலிகான குழந்தையா, சாலிகா இல்லாத குழந்தையா, எல்லாவற்றையும் நிர்ணயம் செய்வது அந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற நிர்ணயம் செய்யப்படுகின்ற இரவில்தான். அந்த இரவை போய் நம்ம வீணாக்கலாமா? நம்ம மௌத்து எப்படி வரும் நமக்கு தெரியாத, ரோட்ல நடந்து போக முடியலையே, தலையை சீவிட்டு போயிருந்தாங்களே, அல்லது ஒரு வாகனம் நம்மை தள்ளிவிட்டு நம்ம மீது ஏறி சென்று விடுகிறது, தடுக்கி விழுந்து நாம் இழந்து விடு இறந்து விடுகின்றோமே. அப்ப இந்த கண்ணியமான லைலத்துல் கத்ர் இரவுல யாழ்தான் என் மௌத்தை என் வீட்டிலே நீ ஆக்கு, வேற எங்கும் நீ ஆக்காது.
நான் தொழுகின்ற பொழுது வீட்டிலேயே என்னுடைய மௌத்தை நீ ஆக்க வேண்டும். நான் அனாதையாக எங்கும் செத்துவிடக்கூடாது. எத்தனை பேர் அனாதையா பஸ் ஸ்டாண்டுல, ரயில்வே ஸ்டேஷன்ல இறந்து கிடக்குறாங்க. அந்த பாடிகை என்ன செய்யறது, ஒரு முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா என்பது கூட தெரியாமல் ஒரு இஸ்லாமியனுடைய ஜனாசாவை கொண்டு போய் நெருப்பு மூட்டி எரிக்கக்கூடிய ஒரு காட்சி. ஒரு சகோதர சமுதாயத்தவருடைய ஜனாசாவை கொண்டு வந்து குளிப்பாட்டி கஃனிட்டு தொழுகை நடத்தி இஸ்லாமிய முறைப்படி அடக்கக்கூடிய ஒரு காட்சி நடக்கதா இல்லையா? அதனால நம்ம அல்லாட்ட வந்து, யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல ஆஃபியத்தை கொடு, நல்ல வாழ்வாதாரத்தை கொடு, நல்ல கணவன் நல்ல மனைவியை கொடு, எங்கள் பிள்ளைகளுக்கு சாலிகான சாலிகத்தான ஜோடிகளை கொடு, சாலிகான சாலிகத்தான குழந்தை செல்வங்களை கொடு, எங்கள் வாழ்க்கையில் எங்கள் பிள்ளைகள் சந்ததிகளுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை நீ கொடு, குடும்பத்தோடு ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு, நீண்ட காலங்கள் உடல் ஆரோக்கியத்தோடும் நல்லறங்களை கொண்டும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடு, எங்கள் உறவுகளை எங்களோடு நீ சேர்த்து வை, அண்டை அயலாரை எங்களோடு இணக்கமாக நீ வாழச் செய், இஸ்லாமிய சமூகத்திற்கு தகுந்த பாதுகாப்பை கொடு. இதெல்லாம் அந்த இரவு தான் அல்லாஹ் நிர்ணயம் செய்கின்றான். அதை நம்ம தெரியாம ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிறோம். மற்ற நாளையெல்லாம் வீணாக்கிட்டு இருபத்தி ஏழு தான் நம்ம என்ன செய்யறோம், புளியங்கொப்பா புடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த இரவில் கூட சில பேர் இஷா கூட தொழுகிறது இல்லை. இரவு வணக்கத்துல ஈடுபட்டு விட்டு எப்படியோ தெரிந்தா தெரியாமலோ குனிஞ்சு நிமிர்ந்து முட்டி மோதி தொழுதுட்டு என்ன செய்யறாங்கன்னா ஃபஜ்ரு கூட தொழுகிறது இல்ல. தொழுக தெரியல, குர்ஆன் ஓத தெரியல, பாவ மன்னிப்பு தேட தெரியல. ஆலிம்கள் சொல்லக்கூடிய துவாக்களுக்கு வெறும் ஆமீன் மட்டும் போட்டு நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம். தனிப்பட்ட முறையில பிரார்த்தனை செய்ய தெரியவில்லை. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கைசேதமான ஒரு காரியங்கள். மார்க்க அறிஞர்கள் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் கூட சில மரமண்டைகளுக்கு ஏறவே மாட்டேங்குது, வேதனையாக இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு கூட லைலத்துல் கத்ராக இருக்கலாம். ஷவ்வால் பிறை பார்க்கின்ற வரையிலும் வரக்கூடிய ஒவ்வொரு இரவுகளும் லைலத்துல் கத்ராக இருக்கலாம். தயவு செய்து வீணாக்கி விடாதீர்கள். இருபத்தி ஏழுலையும் இருக்கலாம், இருபத்தி ஒன்பதுலையும் இருக்கலாம். அதையே நம்ம சொல்லத்தான் செய்யறோம். இருபத்தி ஏழுல இருக்காது அப்படின்னு நம்ம சொல்ல வரல, இருபத்தி ஏழுல தான் இருக்கும்னு நம்ம சொல்ல வரல. அந்த பிடிவாதத்தை தயவு செய்து தளர்த்தி விட்டு எல்லா நாட்களிலும் இரவு வணக்கங்கள் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அன்புரிவானாக. நமக்கு நிம்மதியான வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷமான வாழ்வை, ஆரோக்கியமான வாழ்வை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.